வேதத்தின் வசனத்தின் அடிப்படையில் எனக்கு கொடுப்பேன்னு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற அந்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையிலும் எனக்கு வாக்குத்தத்தம் தந்தவர் யாரு, அவர் எப்படிப்பட்டவர், அவரால் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்ததை செய்யறதுக்கு வல்லமை இருக்குதா இல்லையா, அவருக்கு கெப்பாசிட்டி இருக்கா, அவருக்கு கப்பாபிள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து வசனத்துல வாசித்து அறிந்து நம்புவதுக்கு பேர் தான் விசுவாசம் என்று. ரெண்டாவது, விசுவாசம் என்பது நம்முடைய சூழ்நிலைகளை அதை பார்த்து எடுக்கிற தீர்மானம் இல்லை, நம்முடைய உணர்வுகளின் அடிப்படையில் எடுக்கிற தீர்மானமும் கிடையாது, கண்களால் பார்த்து எடுக்கக்கூடிய ஒரு தீர்மானமும் அது கிடையாது. மாறா விசுவாசம் என்பது தேவனுடைய வார்த்தையை மட்டுமே நம்பி, தேவனுடைய வல்லமையை மட்டுமே நம்பி எடுக்கக்கூடிய ஒரு தீர்மானம் அல்லது அதை நிச்சயமாக நம்புவதற்கு பேர் தான் விசுவாசம். அப்ப இந்த விசுவாசத்தை குறித்து நம்ம பார்த்தோம். விசுவாசம் நம்ம பலப்படுத்தும், விசுவாசம் நம்ம ஊன்ற கட்டும், விசுவாசம் நமக்குள்ள நம்பிக்கையை கொண்டு வரும், விசுவாசம் நமக்குள்ள பெரிய பெரிய அற்புதங்களை செய்யும், அடையாளங்களை செய்யும். விசுவாசம் உங்களுடைய வாழ்க்கையை என்னுடைய வாழ்க்கையை மாற்றும். கிறிஸ்துவமே விசுவாசத்தின் அடிப்படையில் பாசு தான் விசுவாசம், பாசு தான் விசுவாசம். அந்த விசுவாசம் உங்களுக்கும் எனக்கும் இல்லைன்னு சொன்னா தேவனிடத்திலிருந்து நம்ம ஒன்றை பெற்றுக்கொள்ள முடியாது. சாராளை குறித்து பார்த்தோம். சாராளுக்கு 90 வயசு ஆயிடுச்சு. எத்தனை வயசுல வாக்குத்தத்தம் பண்ணாருங்க ஆபிரகாமுக்கு? 75 வயசுல வாக்குத்தத்தம் பண்ணும்போது சாராளுக்கு என்ன வயசுங்க? 65 வயசு. 65 வயசுல நான் உனக்கு ஒரு குமாரனை கொடுப்பேன்னு சொல்லிட்டு போன பிறகு இந்த அம்மா 20 வயசு ஆயிடுச்சு. இப்போ 90 வயசுல ஐயோ எனக்கு வந்து குழந்தையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதில் கழுது கஷ்டப்பட்டு வெம்பி உணர்ச்சி வசப்பட்டு ஹலோ எனக்கு குழந்தை தரேன்னு சொன்னார், அவர் தான் உண்மையான கடவுள்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவங்க நம்புன அது விசுவாசம் இல்லை. மாறா விசுவாசம் உணர்ச்சிகளின் அடிப்படையில் கிடையாது, நம்முடைய அறிவுகளின் அடிப்படையில். ஆபிரகாமுக்கு சொல்லிட்டாங்க உனக்கு குழந்தை பிறக்கும்னு சொன்னோன்னே அந்த குழந்தை பிறக்கும் என்று சொல்லி அந்த குழந்தைய உறுதியை நம்பிக்கொண்டு இல்லாம குழந்தை கொடுப்பேன்னு சொன்ன தேவனை உறுதியா பற்றி கொண்டு இருக்கிறதுக்கு பேரு விசுவாசம். ரெண்டாவது, எனக்கு ஒண்ணு கொடுக்கறேன்னு சொல்லிட்டாரு, இப்போ ஒரு குழந்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு, ஒரு வீடு தரேன்னு சொல்லிட்டாரு, ஒரு வேலை தரேன்னு சொல்லிட்டாரு, ஒரு வீசா தரேன்னு சொல்லிட்டாரு, அல்லது ஒரு நிரந்தரமான வேலை தரேன்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு நான் வந்து பார்க்குறேன் எனக்கு குழந்தை இல்லை, இன்னைக்கு நான் வந்து பார்க்குறேன் எனக்கு வீடு இல்லை, எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லை, அல்லது எனக்கு சரீர ஆரோக்கியம் இல்லை, அதனால அது என்னுடைய வாழ்க்கையில இல்லைன்னு சொல்லி அர்த்தம் இல்லை. என் கண்களால் அதை பார்க்க முடியல என்பதனால அது இல்லை என்று சொல்லி அர்த்தம் இல்லை. ஆனா அது என் கண்ணுல பார்க்குற விதத்துல கிடையாது, ஆனா பைபிள்ல அது இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில இன்னும் அது இல்லை, ஆனா தேவனுடைய வார்த்தையில அது இருக்குது. அப்போ இயேசு கிறிஸ்துனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட அந்த வார்த்தையினால சொல்லப்பட்ட வாக்கு தத்தத்துல எனக்கு ஒரு குழந்தை இருக்கு, எனக்கு ஒரு வீடு இருக்கு, எனக்கு ஒரு வேலை இருக்குது, எனக்கு தேவையான சகல ஆசீர்வாதங்களும் இருக்கிறது. நான் அதை கண்ணால பார்க்கல, ஆனா அது நிச்சயமா எனக்கு கிடைக்கும் என்று சொல்லி நான் அதன் மேல முழு நிச்சயமா காத்து கொண்டு இருக்கிறதுக்கு பேரு, நம்பிக்கொண்டு இருக்கிறதுக்கு பேரு, எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறதுக்கு பேரு தான் விசுவாசம். வேதத்தின் வசனத்தின் அடிப்படையில் எனக்கு கொடுப்பேன்னு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற அந்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையிலையும் எனக்கு வாக்குத்தத்தம் தந்தவர் யாரு, அவர் எப்படிப்பட்டவர், அவரால் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்ததை செய்யறதுக்கு வல்லமை இருக்குதா இல்லையா, அவருக்கு கெப்பாசிட்டி இருக்கா, அவருக்கு கப்பாபிள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து வசனத்தில் வாசித்து அறிந்து நம்புவதுக்கு பேர் தான் விசுவாசம் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். ரெண்டாவது, விசுவாசம் என்பது நம்முடைய சூழ்நிலைகளை அதை பார்த்து எடுக்கிற தீர்மானம் இல்லை. நம்முடைய உணர்வுகளின் அடிப்படையில் எடுக்கிற தீர்மானமும் கிடையாது. கண்களால் பார்த்து எடுக்கக்கூடிய ஒரு தீர்மானமும் அது கிடையாது. மாறா இந்த விசுவாசம் என்பது தேவனுடைய வார்த்தையை மட்டுமே நம்பி, தேவனுடைய வல்லமையை மட்டுமே நம்பி எடுக்கக்கூடிய ஒரு தீர்மானம் அல்லது அதை நிச்சயமாக நம்புவதற்கு பேர் தான் என்னதுங்க? விசுவாசம். அப்ப இந்த விசுவாசத்தை குறித்து நம்ம பார்த்தோம். விசுவாசம் நம்மை பலப்படுத்தும், விசுவாசம் நம்ம ஊன்ற கட்டும், விசுவாசம் நமக்குள்ள நம்பிக்கையை கொண்டு வரும், விசுவாசம் நமக்குள்ள பெரிய பெரிய அற்புதங்களை செய்யும், அடையாளங்களை செய்யும். விசுவாசம் உங்களுடைய வாழ்க்கையை என்னுடைய வாழ்க்கையை மாற்றும். கிறிஸ்துவமே விசுவாசத்தின் அடிப்படையில் பாசு தான் விசுவாசம், பாசு தான் விசுவாசம். அந்த விசுவாசம் உங்களுக்கும் எனக்கும் இல்லைன்னு சொன்னா தேவனிடத்திலிருந்து நம்ம ஒன்றை பெற்றுக்கொள்ள முடியாது.